மக்களே, சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து பிரச்சனை ஜாஸ்தி ஆகிற டைமில் முத்தோட அம்மா சொல்லணுமா, எரியிற எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதிகமாக எரிய வைக்கிறாங்கங்க. அந்த இடத்துல முத்தோட தங்கச்சி வந்து சொல்லும், அண்ணா விட்டுருங்கண்ணா, வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணணும் போது அமைதியாக இருமா, நான் இந்த குடும்பத்துக்கோசரம் எவ்வளோ பாடுபட்டு இருக்கிறேன், இன்றைக்கி வந்து இவ்வளோ அமக்கலம் பண்ணுறாங்களேன்னு முத்து மண்டபத்தை விட்டு வெளியே போகிற டைமில் அங்கே மீனா வந்து ப்ளீஸுங்க கொஞ்சம் வாங்க, இந்த மாதிரி போயிட்டா கல்யாணமே நின்றுடணும் போது அந்த இடத்துல முத்து கோவத்தில் இருக்கிற டைமில் மீனாவோட தங்கச்சி ஓடி போய் மாமா என்னை மன்னிச்சிருங்கன்னு அப்படியே காலில் விழும். இல்லை மாமா, உங்களுக்கு வந்து இவரை பிடிக்காதில்ல, பிடிக்காதவரை எப்படி நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு, எனக்கு இவரை பிடிச்சிருக்கு மாமா, அதால் தான் நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும் மாமா, நீங்கள் எங்களை எதுவும் தவறாக நினைக்காதீங்க மாமா, நீங்கள் தான் என் குடும்பத்தோட ரெண்டாவது அப்பா மாமா, உங்களை எப்போவுமே நான் அப்பாவாக தான் பார்த்துருக்குறேன் மாமா, மாமாவாக நான் பார்த்ததில்லை. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் என் மேலே கோவப்படுறது கரெக்டு தான், இந்த உண்மையை உங்கள்கிட்ட சொல்லிட்டா நீங்கள் திருப்பி என் கல்யாணத்துக்கு வராத போயிடுவீங்களோன்ட்டு அதை தான் நான் மாமா மறைச்சேன், எங்களை மன்னிச்சிருங்க மாமான்ட்டு அப்படியே முத்தோட காலில் போயிட்டு மீனாவோட தங்கச்சி விழும் போது பார்க்கவே, ஒரு வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க முறுக்கினா நம்ம அதை சமாதானப்படுத்தணும் பார்த்தியா, அந்த இடத்துல சமாதானப்படுத்தும் போது இங்கே முத்தோட அம்மா சொல்லணுமா, ஏற்கனவே ரொம்ப வில்லியாக பண்ணுறவங்க இந்த இடத்துல சொல்லவே வேணாம், அவங்க அல்டிமேட்டாக நடிச்சிருக்கிறாங்க. டே முத்து, உனக்கு மரியாதை இல்லாத இடத்துல ஒரு நிமிஷம் கூட நீ இங்கே இருக்கக்கூடாது, கிளம்புடா, உன் பொண்டாட்டி பற்றியா நல்லவ மாதிரி நடித்து உனக்கு எவ்வளோ மூடி வச்சு உன் கழுத்தை அறுத்துருக்குறா. அத்தை அமைதியாக இருங்க, அவரே கோவத்தில் இருக்கிறாரு, நீங்கள் ஏன் அத்தை தேவையில்லாதெல்லாம், ஏய் என் புள்ளையை விட்டு நீ கல்யாணம் பண்ணியிருக்கிற, அப்போ இந்த வீட்டில் எல்லாமே நீ தானா, அப்போ என் புள்ள இல்லையான்ட்டு இங்கே கல்யாண மண்டபத்தையே ஒரே அமக்கலம் பண்ணுறாங்கங்க முத்தோட அம்மா. கல்யாணம் நினைக்கிறன்றவங்க வந்து லைக் பண்ணி.